எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் ஐந்து. உற்பத்தி தேதி, காலாவதி தேதி. இந்த செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. ஆசிரியர் கரும்பலகையில் நாள், மாதம், ஆண்டு மற்றும் மாதம், ஆண்டு ஆகிய வடிவங்களில் தேதியை எழுதி காட்டி மாணவர்களிடம் பொருள்களின் உரைகள் சிலவற்றை கொடுத்து அதிலுள்ள தேதிகளை கண்டுபிடிக்கச் செய்து பொருள்களின் உற்பத்தி தேதி மற்றும் காலாவதி தேதி பற்றி விளக்கிக் கூறணும். பிறகு காலாவதியான பொருளை பயன்படுத்தலாமா அல்லது பயன்படுத்தக்கூடாதா, ஏன் என்பன போன்ற வினாக்களை கேட்டு உற்பத்தி தேதி மற்றும் காலாவதி தேதியை வலுப்படுத்தணும்.